அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல் விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்து தமிழ் திசை மற்றும் தினமணியில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு கீழே Test link இருக்குது, நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல் பேஜில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ முக்கியமான நியூஸ் இல்லை, நம்ம அடுத்த பேஜ் பார்க்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான நியூஸ் இல்லை, இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய நியூஸ் மாதிரி பார்ப்போம். அதாவது பாரம்பரிய மீன் இனங்களை முற்றிலும் அழித்துவிடும் ஆப்பிரிக்க வகை கெளுத்தி மீன்கள் வள வளர்க்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காரு சென்னை மாவட்ட ஆட்சியர். இது என்னன்னா, இந்த வகை மீன்களை வளர்க்கறதுனால இது வந்து மற்ற மீன்களையும் மற்ற உயிரினங்களையும் நீர்வாழ் உயிரினங்களை வந்து அதிகமாக சாப்பிட்ரு சாப்பிட்றதுனால எந்த ஒரு உயிரினத்தையும் வாழ விடாமல் பண்ணிடுறதுங்கிற பண்ணி இதை மட்டுமே அந்த குளங்களில் பெருகி இருக்குது. அந்த காரணத்தினால பாரம்பரிய மீன்கள் வளர்க்கறது வளர்க்கறதும் அழிய அழியக்கூடிய சூழ்நிலை வந்துடுறதுனால இதை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது என்ன வகைனா ஆப்பிரிக்க வகை கெளுத்தி மீன்கள். அடுத்து வந்து மாணவ மாணவியருக்கு விண்வெளி ஆராய்ச்சி குறித்து இஸ்ரோவில் இரண்டு வாரம் பயிற்சி. அதாவது இது என்னன்னா, இளம் விஞ்ஞானி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு இரண்டு வாரம் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான், இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வேற மாதிரி என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களோட தெரிஞ்சவங்க பிள்ளைங்க அந்த மாதிரி யாரும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சேர்த்து விட பாருங்கள். அது என்னென்னா, ஒன்பதாவது படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அதாவது அடுத்த வருஷம் பத்தாவது போகிறவங்க இந்த இது விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு மாநிலத்துலேருந்து மூணு பேர் செலக்ட் பண்ணுவாங்க. எட்டாம் கிளாஸ் மார்க் வச்சு அடிப்படையில் செயல்படுறாங்க. அதுவும் இல்லாமல் கல்வி மட்டும் இல்லாமல் இதர செயல்பாடுகள் அடிப்படையிலும் முன்னுரிமை கொடுத்து எடுப்பாங்க. இதை ஃபுல்லும் பார்த்துக்கோங்க. ஒரு யாரும் அப்படி இருந்தாங்கன்னா அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து தேர்தல் ஆணையர்கள் வந்து மொ மொத்தம் மூணு பேர் இருக்காங்க நமக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க பேரை ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த இது கொஸ்டினை செய்கிறேன். மொத்தம் நேற்று வந்து தேர்தல் பார்வையாளர்களை வெளியிட்டு ஒரு பேசின அறிக்கையில் இந்த மூணு பேரும் சேர்ந்து வெளியிட்டிருக்காங்க இந்த அறிக்கையை. அதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையர் அசோக் லாவாசா, தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா, தேர்தல் ஆணையர் சுசில் சந்திரா, இந்த மூணு பேரும் வரிசையாக இருக்கிறாங்க. இவங்க பேரை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னது. கண்டிப்பாக பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நேற்று தேர்தல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை பற்றி ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நோட்டா எப்போ வந்தது அப்படிங்கிறத ஒரு பற்றி ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்தல் நடத்தை விதிகள் விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் படி நாற்பத்தொம்போது ஓ அப்படின்ட்டு ஒரு முறை கொண்டு வரப்பட்டுள்ளது. இது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் படி தான் நாற்பத்தி ஒம்பது ஓ கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு இதுக்கு தனியாக சின்னம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. யார் அவங்களுக்கு வாக்களிக்க விருப்பம் இல்லையோ அவங்க தனியாக ஒரு ஃபார்ம் வாங்கி அதை ஃபில்லப் பண்ணி அதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி தான் இந்த இதை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. நோட்டா அப்படின்னா நன் ஆஃப் the எபோ அப்படிங்கிறது தான் நோட்டா. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெல்லி, சத்தீஸ்கர் அப்படிங்கிற ஒரு அஞ்சு மாநில சட்டமன்ற தேர்தலில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் வந்து ஏற்காடு தொகுதியில் நடைபெற்ற இடை இடைத்தேர்தலில் ஃபஸ்ட்டு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் நோட்டாக்குவில் மா வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை வந்து அறுபது லட்சம். இதில் என்ன ஒரு பெரிய டிராபேக் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அது கண்டிப்பாக அதிகமான பேர் நோட்டாக்கு அதிக பேர் வாக்களித்திருந்தாலும் அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ளவங்க வந்து வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படும் அப்படிங்கிற சொல்கிறது வந்து இதோட பெரிய டிராபேக்காக இருக்கு இருக்குது இன்னைக்கு வரைய. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து கேஎல் ராவ் அப்படிங்கிற பற்றி ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை விஜயவாடா தொகுதியின் காங்கிரஸ் காங்கிரஸ் உறுப்பினர். இதை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து கங்கை காவிரி கனவு திட்டத்தை வந்து இவர் அறிவிச்சிருக்கிறதுனால இவரை பற்றி ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க. இது கேட்பாங்களா இல்லைன்னு தெரில, நம்ம அதை தவிர நம்ம ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் இதோட அன்னையோட மதிப்பே ஒரு லட்சத்தி ஐம்பது லட்ச ஐம்பதாயிரம் கோடி என்ற மதிப்பிடப்பட்டது. ஆனால் இன்னும் நிறைவேற்றப்படல, பல்வேறு காரணங்களால் நிறை நிறைவேற்றப்படாமல் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நூறு நாள் வேலை திட்டத்தின் ஊதியத்தை உயர்த்த மத்திய அரசு அனுமதி கோருகிறது. இந்த நியூஸை கொஞ்சம் நல்லா டீப்பாக பாருங்கள். இதில் ரெண்டு மூணு கேள்வி நமக்கு தெரியாத கொஸ்டின்லாம் இருக்குது. அதாவது என்னென்னா, அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து விவசாய தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டுடன் சேர்த்துருக்காங்க. இது இப்படி சேர்த்துருக்கிறதுனால என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் ஏப்ரல் மாதம் அந்த ஊதியத்தை உயர்த்த வேண்டும், இல்லாட்டி மாற்றியமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம் இருக்குது. இப்போ வந்து மத்திய அரசு இது தேர்தல் அறிவிச்சதுனால தேர்தல் ஆணையத்திட்ட இப்போ வந்து அவங்க அனு அனுமதி வாங்கியிருக்காங்க. அப்படி அனுமதி வாங்கி அவங்க கொடுத்த பிறகு இது உயர்த்ததுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். மொத்தம் பார்த்தீங்கன்னா இது அஞ்சு சதவீதம் வரைய இருக்கலாம் அப்படிங்கிறத இது இதோட அஞ்சு சதவீதம் வரையும் இருக்கலாம் இது இது ஊதிய உயர்வு. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பத்தொம்போது இருபது இடைக்கால பட்ஜெட்டில் நம்ம அதாவது இப்போ தேர்தல் நடைபெற நடைபெறதுனால இந்த பட்ஜெட் வந்து இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. இத்தனை நியூஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லாட்டி நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் யூஸ் ஆகும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு நியூஸும் இல்லை, இது ஜென்ரல் நாலேஜும் இல்லை, சும்மா ஒரு மனசில் பட்டதுனால சொல்கிறேன். நாடு முழுவதும் ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் வந்து பணம், மது, நகை பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இந்தியாவில் அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கி எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னும் தேர்தலுக்கு முடியறதுக்கு ரெண்டு மாதம் வரை இருக்குது. இப்போ இந்த நிலையில் இதுக்குள்ளே ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செஞ்சுருக்காங்கன்னா இதை பற்றி என்ன சொல்கிறேன்னு தெரில, உங்களுக்கே தெரியும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து வந்து ஐடிசியின் ஜான் பிளேயர்ஸ் பிராண்டை வாங்குகிறது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். அதாவது முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து ரீட்டைல் பிரிவு வந்து ஐடிசி நிறுவனத்தின் ஜான் பிளேயர்ஸே பிராண்டை வாங்குவதாக அறிவித்துள்ளது. இது கேட்கறதுக்கான வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் ஜான் பிளேயர்ஸின் எல்லாமே வர்த்தக முத்திரை, அறிவுசார் சொத்துரிமை எல்லாமே ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு போகுது. இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து ஐசிசி விதியின்படி வந்து இந்த மன்கட் முறையில் செஞ்சதுனால அது அஸ்வினுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இப்போ வந்து அதை பற்றி ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. இது இதிலிருந்து கொஸ்டின்ஸ் வரலாம் அப்படிங்கிற ரீதியில் ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் ஒரு ரெண்டு இது சொல்கிறாங்க. என்னென்னா, இது ஐசிசி விதியின் நாற்பத்தி ஒன்று புள்ளி பதினாறு அப்படின்னு விதியின்படி பந்து வீச்சாளர் வந்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக. ஆனால் அதே நேரத்தில் பந்து வீச்சாளர் ரன் அவுட் செய்யலாட்டி அதை வந்து டெட் பாலாக அரைச்சிருவாங்க. ரன் அவுட் செஞ்சுட்டா அதை வந்து அந்த பாலை வந்து கணக்கில் எடுத்துக்கிட மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு இது நியூஸ் இருக்குது. அதை அது தனியாகவும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். கொஸ்டினும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விதி வந்து நாற்பத்தொன்று புள்ளி பதினாறு. அதுக்கப்புறம் வந்து இந்த மன்கட்டுங்கிறது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவும் ஆஸ்திரேலியா இந்திய அணி வந்து ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது வினு மன்கட் அப்படிங்கிற ஒரு வீரர் வந்து பில் ப்ரௌனை வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்காரு. அதனால் அந்த அவரோட பேரில் வந்து மன்கட் அப்படிங்கிறதுலேருந்தே வந்திருக்கு இந்த பேர். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து காஷ்மீரில் சிஆர்பிஎஃப் வீரர்களாக வீரர்களுக்காக கன்னிவெடி கன்னிவெடி பாதுகாப்பு வாகனங்கள் வாங்குறதுக்காக திட்டமிட்டுள்ளனர். இது சிஆர்பிஎஃப் படையின் தலைவர் வந்து ஆர் ஆர் பட்நாகர் அப்படிங்கிறத ஒரு இது தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்தியாவில் வந்து ரெண்டு இது இருக்குது. இதுவரை ரெண்டு வாகனம் இருக்குது. அதாவது மத்திய பாதுகாப்புத்துறையின் கீழ் செயல்படும் ஆயுத தொழிற்சாலை அமைப்பு ஓஎஃப்பி ஓஎஃப்பி தயாரித்த கன்னிப்படி கன்னிவெடி பாதுகாப்பு வாகனங்கள் ஏற்கனவே சிஆர்பிஎஃப் பயன்படுத்தி வருகிறது. அதுவும் இல்லாமல் பிரான்ஸ் தயாரிப்பான செர்ஃபாங்கிற கன்னி வெடிப்பு வாகனத்தையும் காஷ்மீரில் சோதனை அடிப்படையில் பயன்படுத்தி வருகிறது. இந்த வாகனத்தை வந்து மறுபடியும் வாங்குறதுக்கான திட்டமிட்டு இருக்காங்க. இது வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் செல்லக்கூடியது. அதுவும் இல்லாமல் அடர்ந்த வன வனத்திலையும் இதை ஏற்க முடியும். அதுக்கடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து இது வந்து நேற்று பேப்பரு, இது இந்து தமிழோட பேப்பரு. நம்ம வந்து நேற்று சரியாக பார்க்கல. அதாவது இது வந்து இது எந்த இதுனா வெற்றி கொடி அந்த இணைப்பில் வந்து இந்திய தேர்தலின் கதையை பற்றி போட்டிருக்காங்க. நான் கொஞ்சம் சரியாக கவனிக்காம விட்டுருந்தேன். நண்பர் ஒருத்தரோட அறிவுறுத்தலின்படி அதுக்கப்புறம் வந்து பார்க்க இந்த இது வந்து சொல்லிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப முக்கியமான நியூஸு. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை மக்களவை தேர்தல் நடைபெற்றதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இருந்தாலும் இது வந்து இதில் வந்து அதோட டேட்டு முதற்கொண்டு போட்டிருக்காங்க. அதனால இந்த இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சில் இமாச்சல பிரதேசத்தில் முதல் கட்ட தேர்தல் தொடங்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிப்ரவரி இருபத்தொன்னில் உத்தரப்பிரதேசத்தில் இறுதி கட்டமாக நிறைவேற்றது. இவ்வளோ தெளிவாக நியூஸ் இல்லை. அதே மாதிரி ரொம்ப நியூஸ் கொடுத்துருக்காங்க இதில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயசுனா முதல்ல அதாவது வாக்களிக்கிறதுக்கான வயசு இது நமக்கு தெரியும், இருந்தாலும் தெரியும் இருந்தாலும் ஞாபகப்படுத்திக்கிறது நல்லது, டக்குன்னு ஞாபகம் வராது. அப்போ வந்து பதினஞ்சு சதவீதம் தான் எழுத்தறிவு பெற்றிருந்தனர். அதனால் வாக்குரிமையை பற்றி விழிப்புணர்வு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியிருந்துச்சு. அப்போ வந்து மொத்த தொகுதிகள் வந்து நானூற்றி எண்பத்தொம்போது தொகுதிகள் மட்டுமே இருந்தன. அதில் வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலு தொகுதிகள் வந்து தலித்துகளுக்கும் பழங்குடியினர்களுக்கும் ஒது ஒதுக்கப்பட்டன. இதில் ஒரு முக்கியமான நியூஸ் என்னென்னா, இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நியூஸ், ஒரு வியப்பான நியூஸ் இருக்குது. அந்த தொண்ணூற்றி நாலு தொகுதியில் ஒரு சில தொகுதியில் வந்து இரட்டை உறுப்பினர் முறை பின்பற்றப்பட்டன. இரட்டை உறுப்பினர்னா என்னென்னா, ஒரு பொது உறுப்பினரும் ஒரு தலித் அல்லது பழங்குடி உறுப்பினரும் நிப்பாட்டுவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் எல்லாருமே சேர்ந்து ஓக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இந்த இரட்டை வாக்குரிமை வந்து அளிக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப வியப்பான விஷயம், இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து பதினேழு புள்ளி மூணு கோடி பேர் வாக்களிச்சாங்க. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாச்சு. முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் பெற்று காங்கிரஸ் ஃபர்ஸ்ட் தனிப்பெரும்பான்மையான ஆட்சி பிடித்தது. ரெண்டாவது வந்து எஸ்ஏ டாங்கே தலைமையிலான இந்திய கம்யூனிஸ்ட் வந்து பதினாறு இடங்களில் வெற்றி பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றது. இதையும் தெரிஞ்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து தினமணியில் ஃபஸ்ட்டு நியூஸ் என்னென்னா, பிரெக்சிட் பிரெக்சிட் சிக்கலை தீர்க்கிறதுக்கு மசோதா அறிமுக அதி அதிகாரத்தை வந்து அரசிடமிருந்து நாடாளுமன்றம் கைப்பற்றியது. அதாவது இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து இங்கிலாந்தில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அதிக எம்பிக்கள் சேர்ந்து இந்த அரசிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட உரிமையை வந்து தங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கைக்கு மாற்றிடலாம். இதனால் இதற்கான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஐரோப்பிய யூனியன் வந்து காலக்கெடு நிர்ணயிச்சிருக்கு. அது இப்படி இல்லாட்டி அதுவும் இல்லாமல் பிரெக்சிட் ஒப்பந்தத்தை வந்து பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் ஒரு வாரத்துக்குள் ஏற்க வேண்டும். அப்படி இல்லாட்டி ஐரோப்பிய யூனியனில் தொடர்பது குறித்து ஏப்ரல் பன்னெண்டாம் தேதிக்குள் சம்மதிக்க வேண்டும். இந்த எதுவுமே செயலாட்டி அவங்க ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஐரோப்பிய யூனியன் வந்து பிரிட்டன் தன்னை போல வெளியேற்றப்படும். ஆனால் அப்படி தன்னை போல வெளியேற்றப்பட்டால் அவங்களுக்கு வந்து தொழில்துறையில் கடுமையாக பாதிப்பு இருக்கும். அப்படிங்கிறதுனால இது ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் பிரிட்டனுக்கு. அதனால் இந்த இந்த மாதிரி கொண்டு வந்தனால ஒரு தீர்வு ஏற்படும் அப்படின்னு நம்புகிறாங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து எம்பிஏல புதிய பாடப்பிரிவை வந்து சேர்த்துருக்காங்க. அதற்காக அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி அமைப்பான ஏ ஏஐசிடி வந்து ஒப்புதல் அளித்துள்ளது. அந்த பாடப்பேர் என்னன்னா M B A innovation venture development and N entrepreneurship அப்படின்ட்டு பெயர் பெயர் அந்த இதுக்கு அந்த வருஷத்துலேருந்து படிப்பு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. பாடத்திட்டம் முதற்கொண்டு எல்லாம் மாற்றியாச்சு அப்படின்னும் எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரை அந்த படிப்புக்கு கட்டணம்னு போட்டிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து தமிழில் மருத்துவ கலைச்சொற்கள் அறிவிக்க வேண்டும் டாக்டர் சுதா சேஷன், அதாவது எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்துள்ளார். இதோட முக்கியமான நியூஸ் என்னன்னா, இரநூறு புதிய கலைச்சொற்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து என்னன்னா சொற்குவை திட்டத்தின் கீழ் இந்த கலைச்சொற்கள் அமை அமைக்க அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் வந்து மொத்தம் ஒரு அஞ்சு இது முக்கியமானது என்னதுன்னா, dry eyes, anaesthesia, cardiac ஃபெ கார்டிக் ஃபெயிலியர், இம்யூனிட்டி இந்த மாதிரி இருக்கும். ட்ரை ஐஸ்னா உலர்விழி அப்படின்னும், ஆன்தேசியா அப்படின்னா உணர்வு அகற்றியும், கார்டெக் கேரட்டிக் ஃபெயிலியர் அப்படின்னா இருதய செயல் செயலிழப்பு அப்படின்னும், இம்யூனிட்டி அப்படின்னா ஏமம் அப்படின்னும் அந்த சொற்களை செஞ்சுருக்காங்க. இதை இது தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த நியூஸ் வந்து இதற்கு மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால சொன்னால் அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து குல்சாரிலால் நந்தா பற்றி ஒரு சில ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. நம்ம இது பிரதமர் வந்து ரெண்டு முறை இருந்திருக்காரு, இடைக்கால பிரதமராக இருந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் அதையும் தவிர ஒரு சில நியூஸ் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அந்த நியூஸை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொ பொது தேர்தலில் வெற்றி பெற்று பல்வேறு அமைச்சராக இருந்திருக்காரு. அதற்கு முன்னாடி வந்து திட்டக்குழு நிறுவப்பட்ட போது குழுவின் துணைத் தலைவராக இருந்திருக்காரு. இந்தியாவில் நிறுவப்பட்ட முதல் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் யாருன்னா குல்சாரிலால் நந்தா. இதில் முக்கிய பங்கு வகித்து ரொம்ப திட்டங்களை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் இரண்டு முறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மட்டும் உங்களுக்கு தெரியும் பதிமூன்று நாட்கள் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல வந்து பொதுவாழ்ல வந்து ஓய்வு பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி எட்டில் இறந்துட்டாரு. தொண்ணூத்தெட்டு ஜனவரி மாதம் இறந்துருக்காரு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து தமிழகத்தில் சேவை பெறும் உரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. நம்ம இந்த நியூஸ் ஏற்கனவே பார்த்தோம், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். இந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, தீர்ப்பு நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து இருபது மாநிலங்களில் நடைமுறையில் உள்ளது. இது மாதிரி வந்துச்சுன்னா குடிநீர் இணைப்பு, சாதி சான்றிதழ், மின் இணைப்பு அப்படின்னு பத்து நாட்களிலும், குடும்ப அட்டை, வாரிசு சான்றிதழ் ஆகியவை முப்பது நாட்களிலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இது கண்டிப்பாக இந்தியா இது தமிழ்நாட்டில் அமல்படுத்தணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து மூன்று நாடுகள் சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக குரேசியா சென்றுள்ள குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்தை தலை தலைநகர சக்ரோபில் செவ்வாய்க்கிழமை ராணுவ ராணுவ அணிவகுப்பு மரியாதையுடன் அந்நாட்டு அதிபர் கொலிந்தா கிரேடாவேச் வந்து அவர் வரவேற்றிருக்காரு. இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது குரேசிய அதிபர் வந்து கொலிந்தா கிரேடாவிச், அது அவர் தலைநகர் வந்து சக்ரோபில் சக்ரேபில். இதை வந்து ஏன்னா வந்து குரேசியா ஒரு முக்கிய பங்காற்றிருக்கு, இந்த கால்பந்தில் செகண்ட் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கோம். அப்படின்னு அதையும் தாண்டி இந்த மாதிரி வந்திருக்கிறதுனால கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து சிஆர்பிஎஃப் வீரர்களின் வயதை வந்து ஓய்வு வயதை அறுபதாக நிர்ணயிக்க வேண்டும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையை வந்து சிஆர்பிஎஃப் இதுலேருந்து மத்திய அரசிற்கு தெரிவிச்சிருக்காங்க, கோரிக்கை விடுத்திருக்காங்க. நம்ம சிஆர்பிஎஃப் வந்து கன்னி வெடியை பற்றி ஒரு வாகனத்தை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து இதில் வந்து இன்னொரு இது வந்து இந்த மாதிரி ஓய்வு இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய தொழிலக பாதுகாப்பு படையான சிஐஎஸ்எஃப் மற்றும் அஸ்ஸாம் ரைஃபிள்ஸுக்கு ஆகிய பிரிவுகளில் அறுபது வயது ஏற்கனவே நிர்ணயிச்சிட்டாங்க. அதுபோல் சிஆர்பிஎஃப்க்கும் நிர்ணயிக்க வேண்டும் அப்படின்ட்டு தில்லி உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்குது. அதை வந்து மறுபடியும் இவங்க வலியுறுத்தியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் மொத்தம் துணை இராணுவத்தில் மொத்தம் மூணு லட்சம் வீரர்கள் உள்ளனர் அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்குது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பிரேசிலின் முன்னாள் அதிபர் வந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். அதிபர் மிர்சல் டெமர் அப்படிங்கிறவர் வந்து இந்த மாதிரி விடுவிக்கப்பட்டிருக்காரு. இதை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த மொத்த நியூஸ் தேவை இருக்குல்ல. அடுத்து வந்து கியூபாவில் ஷேக்ஸ்பியரின் சிலை வந்து திறக்கப்பட்டுள்ளது. இது யாருன்னா பிரிட்டன் இளவரசர் சார்லஸ் வந்து அவரோட மனைவி கமிலாவின் கியூபா கமிலாவின் வந்து கியூபா பயணத்தின் போது தலைநகர் ஹவானாவில் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்த எந்த இடத்துல திறந்து வச்சாங்க மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கியூபா அப்படிங்கிறது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் வந்து மெக்சிகோ இலட்சுவர் இழப்பு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அமெரிக்காவில். இதுக்கு வந்து ஜனநாயக கட்சியினர் எதிர்ப்பு செஞ்சுருக்காங்க. இது வந்து நூறு கோடி டாலர், அதாவது ஆயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வந்து இதற்காக ஒதுக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த டொனால் டொனால்ட் ட்ரம்பின் அவசர நிலை அறிவித்ததற்கு பிறகு முதல் முறையாக இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து ரொம்ப ஜனநாயக கட்சியினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததுனால அங்கே வந்து கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை நடை நிலை வருது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து இப்போ ஃபோர் ஜி ஒதுக்கீடு பற்றிய பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் ட்ராய் வந்து விரைவில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது. இது கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு வரும்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராய் தலைவர் வந்து ஆர் சர்மா. இது ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக சொன்னேன். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பஞ்சாப் நேஷனல் வங்கிக்கு வங்கிக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இது எதுக்குன்னா ஸ்விஃப்ட் அப்படி இந்த விதிமுறைகள் சரியாக கடைபிடிக்காததால் இந்த இது செஞ்சுருக்காங்க. ஸ்விஃப்ட் அப்படிங்கிறது ஒரு மென்பொருள், இது சரியாக நிர்வாகத்தினால இழப்பீடு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு கோடி விதிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் வந்து முப்பத்தாறு பொது மற்றும் தனியார் மற்றும் வெளி வெளிநாட்டு வங்கிகளுக்கு எழுபத்தோரு கோடியே விதித்துள்ளது. அந்த பட்டியலில் ஃபஸ்ட்டு பஞ்சாப் நேஷனல் பேங்க் இல்லை, இப்போ வந்து சேர்த்துருக்க வந்து சேர்த்துருக்காங்க. அந்த இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய தினமணி மற்றும் இந்து தமிழில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் பார்த்தாச்சு. இந்த வீடியோக்கு கீழே Test link இருக்குது, நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.